அருள்மிகு முருகப்பெருமானோட பிறப்புல எவ்வளவு தெய்வீக சக்தி இருக்குன்னு தெரியுமா? அதை ஒரு சின்ன தெய்வீக கதை மூலமா உங்களுக்கு சொல்ல போறேன். திரிபுராசுரர்கள் என்ற அசுரர்கள் உலகத்தையே ரொம்ப துன்பப்படுத்திட்டு இருந்தாங்க. இவங்களா ஒழிக்க சிவபெருமான் கண்களை திறந்தாரு. அந்த கண்கள்ல இருந்து வெளிவந்த ஜுவாலை தான் 6 தீபப்பொறியா தோன்றியது. அந்த தீப்பொறிகளை அக்னி மற்றும் வாயு தேவர்கள் எடுத்து சரோவரமான சரவண கடல்ல விட்டாங்க. அங்க 6 தீப்பொறிகளும் 6 அழகான குழந்தைகளாக உருவாகுறாங்க. இந்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை தேவதைகள் வளர்த்தாங்க. பார்வதி தேவியின் அருள் சக்தி மூலமா அந்த 6 குழந்தைகளும் ஒரு குழந்தையாச்சு. 6 தலைகளுடன் 6 கரங்களுடன் தெய்வீகமான அற்புதமான குழந்தையா அவங்க மாறினாங்க. அந்த அழகான தெய்வீக குழந்தை சரவணன், குமாரன், ஸ்கந்தன், சுப்பிரமணி என பல பேர்களோட நம்முடைய முருகப்பெருமானா திகழ்கிறாரு. எல்லாத்த விட முக்கியமா நம்ம முருகன் தமிழ் தெய்வமா போற்றப்படுகிறாரு. கார்த்திகை மாதத்துல சிவபெருமானையும் கார்த்திகை பெண்களையும் முருகனையும் வரவேற்கும் விதத்துல நம்ம வீடுகள்ல அழகான தீபங்களை ஏத்தி வச்சு நிம்மதியும் சந்தோஷத்தையும் வரவேற்போம். நன்றி.